ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகம் அனுதினமும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதாவது சாதகமாக என்ன நடக்கும், பாதகமாக என்ன நடக்கும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். எப்பவுமே பின்னாடி வர ஒரு விஷயத்தை என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோமா அதற்கேற்றது போல் நம்மளை தயார்படுத்திக்க எளிய வழிமுறைகளை நாம் பார்ப்போம். சாதகமாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது நமக்கு ரொம்பவுமே சந்தோஷத்தை கொடுக்கும். பாதகமாக நடக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ரொம்பவுமே ஜாக்கிரதையாக அந்த விஷயத்துலேருந்து நம்ம தப்பிக்க முடியும் இல்லையா? அந்த வகையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயன்பெறும் பதிவாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில கிருஷ்ண பகவானை வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். ஏன்னா சுக்கிர பகவான் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில கிருஷ்ணன் வழிபாடு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில ஒரு சிறப்பான வழிபாடாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் நினைக்கிற நல்ல விஷயங்கள் நடக்கவும், நீங்கள் வைக்கிற வேண்டுதல்கள் எல்லாமே சரியாக கிடைக்கவும் உங்களுக்கு கட்டாயம் கிருஷ்ண பகவான் உறுதுணையாக இருப்பார். ஏன்னா உங்களுக்கு ராசிக்குரியவரும் கிருஷ்ண பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் நினைக்கிற நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை கிருஷ்ண பகவானுக்கு இருக்கு. வெள்ளிக்கிழமையில கிருஷ்ணன் வழிபாடு ரிஷபராசிக்கு ஒரு உகந்த வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு கிருஷ்ண பகவான் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கிருஷ்ண பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. கிருஷ்ண பகவானின் அருள் முழுமையாக கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் கிருஷ்ண பகவானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் மேச ராசியில புகுந்து சித்திரை மாதம் பிறக்கும் அன்றைய தினம் எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒருவித தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் ஒரு சொல்ற ஒரு விஷயம். மேலும் இந்த சூரிய பகவானோட பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களோட இடத்தை மாத்திக்கும். இந்த காலகட்டத்தில் பனிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கம் ஏற்படும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த வகையில நவகிரகங்களின் தலைவனா விளங்கக்கூடிய சூரிய பகவான் மாதத்திற்கு ஒரு முறை தன்னோட ராசியை மாற்றம் செய்யக்கூடியவர். இவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுதுதான் இந்த தமிழ் மாதம் பிறக்கும்.
இவர் வந்து சிம்ம ராசிக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். அந்த வகையில் சூரிய பகவான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதமே மேச ராசிக்கு செல்கிறார். அன்றைய தினம் தமிழ் மாதங்களின் முதல் மாதமான இந்த சித்திரை மாதம் பிறக்குது. இதுவே தமிழ் புத்தாண்டு திருநாளாக நாம கொண்டாடிட்டு வரோம். அன்றைய தினம் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. சூரிய பகவான் மேச ராசியில புகுந்து சித்திரை மாதத்தை பிறக்கெடுக்கின்ற காரணத்தால அன்றைய தினம் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தாக்கம் ஏற்படும். அந்த வகையில ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் அனைவரையுமே வசப்படுத்தும் திறமை கொண்டவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இதுவரைக்கும் போகஸ்தானமான பனிரெண்டாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் உங்களுக்கு ராசி ஸ்தானமான ஜென்ம வீட்டில சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஜென்மஸ்தானத்தில் இருக்கின்ற குருதான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான புத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான கலஸ்ரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து குரு பெயர்ச்சியும் வரும். அந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை உண்டாக போகுது, அந்த நன்மை வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கலாம். குரு ஐந்தாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகளிடமிருந்து வந்த வேறுபாடுகள் உங்களை விட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயமும் பிறக்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் இந்த சமயத்துல உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். கலைத்துறையில் மேன்மை உண்டாகும். நினைத்த இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகள் பிறக்கும். அதே போல உங்களுக்கு இந்த சமயத்துல பொழுதுபோக்கு விஷயங்கள்லையுமே ஆர்வம் அதிகரிக்கும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக கலசர சாணத்தை பார்க்கும் பொழுது தடைபட்டிருந்த சுப காரிய முயற்சிகள் விரைவில் கைகூடும் யோகத்தை நீங்க பெறுவீங்க. அந்த சமயத்துல நெருக்கமானவர்களின் மூலம் சில மாற்றங்களும் உங்களோட வாழ்க்கையில உருவாகும். மறைமுகமான வருமானங்கள் அதிகரித்து காணப்படும். அரசு காரியங்கள்ல இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். இதுக்கு முன்னாடி உங்களோட கைவிட்டு போன தவறிய சில வாய்ப்புகள் உங்களோட கை வந்து சேரும். குரு ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் படிப்படியாக குறையக்கூடிய யோகத்தை ரிஷபராசி அன்பர்கள் பெற போறீங்க. அதே போல தெய்வீக பணிகள்ல உள்ளவங்களுக்குமே மதிப்பு அதிகரிக்கும்.
உங்களோட மேன்மை அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் உங்களை விட்டு விலகும். கடன் பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய யோக அமைப்பு பிறக்கும். பயணங்கள் மூலம் சில அனுபவங்களும் ஏற்படும். சமூகம் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க பொறுமையோடு செயல்படுவது ரொம்பவுமே நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஜென்ம வீட்டில் குரு நிற்கும் பொழுது கனிவான பேச்சுக்கள் மூலம் நன்மதிப்பை பெறுவீங்க. சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. கூட இருக்கிறவங்களால் சில நெருக்கடியான சூழல்கள் வரலாம், கவனமா இருக்கணும். சேமிப்பு சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். மற்றவங்களை நம்பி செயல்படுறதை மட்டும் நீங்க குறைச்சிக்கிறது பரவாயில்ல. மனதளவில் புதுவிதமான சிந்தனை தோன்றும். எதிலுமே விவேகத்தோடு செயல்பட்டால் சிறப்பானதாக இருக்கும். பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான தடுமாற்றங்கள் வரலாம். எதிர்கால சார்ந்த எண்ணங்கள் மனதில் கொஞ்சம் அதிகரிச்சுதான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் வரும். தேவையற்ற பயணங்களை குறைச்சிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வாகன பழுதுகளை சரி செய்து கொள்வது வீண் விரயங்களை தவிர்க்கும். கிடைக்கும் வாய்ப்பு சிறிதா இருந்தாலுமே அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபார முதலீடுகள் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே வியாபார முதலீடுகளை பற்றி ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களோட தாய் தந்தையரின் உறுதுணை வியாபார விஷயத்தில் பெரிதும் நல்ல அமைப்பை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் செயல்களை குறைச்சிக்கோங்க. முன்ஜாமீன் செயல்கள்லாம் ரொம்பவுமே நீங்கள் தவிர்க்கணும். உங்களுடைய முயற்சிகளில் உண்டாகும் தடைகள் மூலம் மாறுபட்ட அனுபவங்களும் வரலாம். மனதளவில் எதிர்காலம் சார்ந்த சில புதிய திட்டங்கள் உருவாகும். உங்கள் பேச்சுக்கான மதிப்பு கால தாமதமாக கிடைக்கும். சகோதரர்களின் வழியில் ஆதரவு ஏற்படும். சேமிப்பு தொடர்பான புதிய திட்டங்களை உருவாக்குங்க. நண்பர்களின் தன்மைகளை அறிந்து ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் நீங்க சொல்றது நல்லது. ஆடம்பர சிந்தனைகளால் வீண் விரயங்கள் வரலாம். வியாபாரத்தில் சில போட்டிகள் இருந்தாலும் மாறுபட்ட அனுபவங்களின் மூலம் வெற்றிகள் உருவாகும். உத்தியோக பணிகளில் கவனத்தோடு செயல்பட்டால் முன்னேற்றம் வரும். துணைவரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. சிலருக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை சாதகமான வாய்ப்பு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நிலுவையில் இருந்து வந்த வரவுகள் தேவைக்கேற்ப உண்டாகும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தைகளின் வழியில் சுப காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் மறைமுக ஒத்துழைப்புகள் உங்களுக்கு நல்ல விஷயத்துல உறுதுணையா இருக்கும். தக்க பலனுமே கிடைக்கும்.
குடும்ப விஷயத்தை மற்றவங்க கிட்ட பகிர்வதை மட்டும் குறைச்சிக்கோங்க. சிக்கனத்தோடு செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்கும். புதிய வேலை வாய்ப்புகள் சாதகமாக உண்டாகும். உடன் இருப்பவர்களின் மற்றொரு முகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. எதையுமே நிதானமாக சிந்தித்து செயல்படுத்தினால் எல்லா விஷயங்களுமே நன்மைகளாக முடியும். குழந்தைகளின் திருமணம் சார்ந்த எண்ணங்கள் இருக்கும். மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்களில் அதிக உரிமை நீங்கள் எடுத்துக்கிறத தவிர்க்கணும். என்ன ரிஷபராசி என்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், உங்களோட உறவினர்கள் ரிஷபராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.